ம.இ.கா நடத்தின நிர்வாகம்னு சொல்றதும் தப்புங்க. நம்ம ஆளுங்களை ஒரு ஒரு ஆளை போட்டு என்ன நடத்துதுன்னு தெரியறதுக்கு தான் ஒழிய நிர்வாகத்தை நடத்துறது இல்லை. இவங்க தான் அந்த நிர்வாகத்தை நடத்துனது தப்புனா எப்படிங்க நீங்க எல்லாமே தப்பாகுங்க? இப்போ வரைக்கும் 47,000 மாணவர்களுக்கு டிப்ளோமா வாங்கி கொடுத்த ஒரு இயக்கங்க டேப்பு. நம் இனத்தை சேர்ந்த மாணவர்கள் படிக்க வைக்கிறது நம்மளோட வேலையா? NLFC ஆரம்பிச்சது ம.இ.கா துன் சம்பந்தன். அது ஹிஸ்டரியிலிருந்து எடுத்துட்டானுங்க அவனுங்க. NLFC நேசாவை எடுத்துட்டானுங்க. ம.இ.கா ஹோல்டிங்கை மட்டும் போட்டு வச்சிருக்கானுங்க பெருசா. ம.இ.கா இந்த சமுதாயம் இந்த நிர்வாகத்தை நடத்தின ம.இ.கா மோசம் போய் இந்த மாதிரி காலந்தானமா அவங்களுக்கு அந்த காசு கிடைச்சது தப்பு. அவங்க மோசம் ஒரு அளவுக்கு போனது தப்பு. அத ம.இ.கா நடத்தின நிர்வாகம்னு சொல்றதும் தப்புங்க. ம.இ.கா நிர்வாகம் நடத்தலைங்க. ம.இ.கால உள்ளவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, ஆனால் சேர்மேல வேற வேற பேர் இருந்தாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமானவங்க தான்ஸ்ரீ ராமாயரு, தான்ஸ்ரீ தம்பிராஜா, தான்ஸ்ரீ சோமசுந்தரமும் இருந்தாருங்க, செல்வராஜா, அம்பிகா பாகன். நம்ம ஆளுங்களை ஒரு ஒரு ஆளை போட்டு என்ன நடத்துதுன்னு தெரியறதுக்கு தான் ஒழிய நிர்வாகத்தை நடத்துறது இல்லை. கடைசியில் காலதானமாக கொடுத்தது தப்பு தான். ஆனால் அதுக்கும் உங்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? உங்களை ரோட்டில் போகும்போது ஜபார் போன மாதிரி இவன் தான் அந்த ராஜேந்திரன் ஒன்றும் இல்லை, இவங்க தான் அந்த நிர்வாகத்தை நடத்துனது தப்புனா எப்படிங்க நீங்க எல்லாமே தப்பாவீங்க? NLFC நடத்துகிற நிர்வாகம் போறாங்கன்னு யாரும் சொல்றது இல்லைங்க, நேசாவை நடத்துன்னு சொல்றது இல்லை. ம.இ.கா நடத்துகிற நிர்வாகத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். 1980 எஸ்டேட் எல்லாமே மேம்பாட்டு திட்டத்தில் கொண்டுட்டு வரும்போது ம.இ.கா மூத்த தலைவர்கள் அதில் ரத்த பாலகிருஷ்ணன், தான்ஸ்ரீ பாசமாணிக்கம், MM சாமிலாம் இருந்தாங்க. நான் இளைஞர் பகுதியில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தேன். 1980 கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள்ளணுன்னு எஸ்டேட் மாணவர்களுக்கு எல்லாமே நம்மளோட இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ITI எடுத்து டேப் கூட இணைந்து டேப் காலேஜில் திறந்து இப்போ வரைக்கும் 47,000 மாணவர்களுக்கு டிப்ளோமா வாங்கி கொடுத்த ஒரு இயக்கங்க டேப்பு.
இதுக்கு யாராச்சும் நாளை நன்றி சொல்றானுங்களா வெளியே? ஏன் சொல்றது இல்லை? நீங்கெல்லாம் யார்ட்டையும் சொல்றது இல்லை. ஆனால் ஒன்று சொல்லுவீங்க நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் டத்தோஸ்ரீ சரவண ஆத்திரமாயிர போறாரு. நல்ல இறைச்சி கறி போட்டாங்கப்பா இந்த வாட்டி. நீங்க சொல்லணுங்க வெளியே. இது நம்மளோட வேலையாங்க? ஒரு அரசியல் கட்சியோட வேலையா? ஒரு அரசியல் கட்சியோட வேலையாங்க ஒரு இன்ஸ்டிடியூட்டை, ஒரு டேப்னு ஒரு இதை, ஒரு இயக்கத்தை உருவாக்கி நம்ம இனத்தை சேர்ந்த மாணவர்கள் படிக்க வைக்கிறது நம்மளோட வேலையா? நம்மளோட வேலையா? ஏன்னா ஜாசிகால யாரும் அப்படி செஞ்சது நான் பார்த்ததில்லை, திட்டமும் போட்டதில்லை. நம்ம ஒரு சீட்டுக்கு போயிட்டோம், அவங்க 40 சீட்டில் இருக்காங்க. அது மட்டுமா செஞ்சாங்க? ஏன்னா ஏன் இப்படி உலக அளவில் என்ன நடக்குது? ஸ்ரீலங்கால சண்டை வந்தது, மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைக்கலன்னு அடிப்படையாக வைத்து தான் பிரச்சனை வந்துச்சு. இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாமே பார்த்து இதே ஒரு போயிட்டு மலையை மோதிக்கிட்டே இருந்தால் நம்ம மாணவர்கள் எல்லாமே பின்தங்குறாங்க. படிக்க அவங்களுக்கு நல்லா படிச்சிருந்தவங்களுக்கு பட்டத்தறி ஆக்க முடியாத ஒரு சூழ்நிலைனால என்ன செஞ்சோம்? MIED மூலமா பணம் உதவி.